அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம் அபயம். அனைவருக்கும் வந்தனம். வள்ளலார் பெருமைகள் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஜீவகாருண்ய ஒழுக்கம் தொடர்கிறது.
ஒரு ஜீவனுக்கு சுகம் நேரிட்ட போது மனம் மகிழ்கின்றது, துக்கம் நேரிட்ட போது மனம் தளர்கின்றது. ஆகலில் சுக துக்கங்களை அம்மனம் அனுபவிப்பதாக அறியப்படாதோ?
அறியப்படாது. இதுதான் கேள்வி. அதாவது ஒரு மனுஷனுக்கு சந்தோஷம் வருது, துக்கம் வருது. அப்ப வரும்போது நம்ம என்ன சொல்றோம்னா, மனசு சந்தோஷமா இருக்குன்னு வச்சுக்கோங்க, இப்ப மனசு நல்லா சந்தோஷமா இருக்குப்பா அப்படி சொல்றோம்.
ஆமா.
ஏதோ ஒரு துன்பம் வந்துட்டா இன்னைக்கு என்னன்னு தெரியலப்பா, மனசு ஒரே துக்கமா இருக்குது அப்படின்னு சொல்றோம். அதனால ஐயா என்ன கேக்குறாருன்னா, அப்ப மனசு தானே இதெல்லாம் அனுபவிக்குது அப்படின்னு சொல்லக்கூடாதா அப்படின்னு கேட்டா அறியப்படாது, அதாவது சொல்லக்கூடாது.
ஆமா.
மனசு சந்தோஷமா இருக்கு, மனசு துக்கமா இருக்குங்கிறது இல்லை அப்படின்னு ஐயா சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, பளிங்கினால் செய்த வீட்டினுள் இருக்கின்ற வீட்டு தலைவனுடைய தேக விளக்கமும் தேக சோர்வும் அந்த பளிங்கு வீட்டில் பிரதிபலித்து புறத்தில் தோன்றுவது போலவும், கண்களில் மலர்ச்சியும் சோர்வும் அக்கண்களிலிட்ட உபநயனங்களில் பிரதிபலித்து புறத்தில் தோன்றுவது போலும், சுக துக்கங்களால் ஆன்மாவுக்கு உண்டாகின்ற மகிழ்ச்சியும் தளர்வும் மனம் முதலான கரணேந்திரியங்களில் பிரதிபலித்து புறத்து தோன்றுகின்றன. ஆகலில் சுக துக்கங்கள் ஆன்மாவுக்கே அனுபவம் என்றும், சுக துக்கங்களை அறிந்து அனுபவிப்பதற்கு கரணேந்திரியங்கள் ஆன்மாவுக்கு உபகார கருவிகள் என்றும் அறிய வேண்டியது அப்படின்னு ஐயா பதில் கொடுக்குறாங்க. என்ன இதற்கு சுருக்கமா இதுக்கு என்ன பதில்னா, இப்ப சந்தோஷமா இருக்கும் சோகமா இருக்கும் அப்படின்னா இது எல்லாத்தையுமே எது அனுபவிக்குது அப்படின்னு கேட்டா ஆன்மாதான், மனசு கிடையாதுங்கிறார். அந்த ஆன்மாவுக்கு உபகார கருவிகளா இருக்கு எதுன்னா 5 இந்திரியங்களும் மனம் முதலான 4 கரணங்களும், இதெல்லாம் கருவிகள் தான். அப்ப மனசு வந்து ஒரு கருவிதான், அது எதையும் அனுபவிக்கிறது இல்லை. எப்படின்னா, இப்ப கண்ணு இருக்கு, ஒரு கண்ணாடி போட்டுக்கோன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
கண்ணாடி வந்து உபநயனங்கள் அப்படின்னு ஐயா சொல்றாரு.
ஆமா.
நயனம்னா கண்கள், உபநயனங்கள்னா கண்ணாடி. சரியா? அதாவது இப்ப நான் கண்ணு இருக்கு, எனக்கு கண்ணு சரியா தெரியல, நான் என்ன பண்றேன், கண்ணாடி போட்டுக்கிட்டேன். இப்ப கண்ணாடி போட்டு ஒரு பொருளை பாக்குறேன்.
ஆமா.
அப்படி பாக்குறதுனால எது பாக்குது உண்மையா?
கண்ணுதான் பாக்குது.
கண்ணுதான் பாக்குது. அதுக்கு கண்ணாடி என்ன பண்ணுது? ஒரு கருவியா இருக்கு. இப்போ நான் ஒருத்தரை பாக்குறேன், அவர் ரொம்ப துன்பத்துல இருக்கார். அவர் துன்பத்துல இருக்கிறத பார்த்த உடனே என் கண்ணு அழுகுது வச்சுக்கோங்க.
ம்.
கண்ணாடியா அழுகுது?
ஆஹா.
இல்ல, கண்ணுதான் அழுகுது.
ஆமா.
அப்போ இந்த மனம் முதலானவைகள் எல்லாம் உபகார கருவிகள் அப்படின்னு ஐயா சொல்றாரு. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு கொடுக்குறாரு. ஒரு வீடு இருக்கு. இப்ப நம்ம வீடெல்லாம் செங்கல் மண்ணுல கட்டியிருக்கிறோம். ஒரு வீடு மொத்தமே பளிங்குல செஞ்ச வீடு. பளிங்கு வீடு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா கண்ணாடியில செஞ்ச வீடு மாதிரி இருக்கும்.
ஆமா.
அந்த பளிங்கு வீட்டுக்குள்ள இருந்து பார்த்தோம்னா வெளியில இருந்து பார்த்தா உள்ள இருக்கிறதெல்லாம் தெரியும். இப்ப பளிங்கு வீட்டுக்குள்ள ஒருத்தன் இருக்கிறான். அப்படி பளிங்கு வீட்டுக்குள்ள இருக்க ஒருத்தனுடைய தேகம் விளக்கம், அதாவது அவனுடைய உடல் அமைப்பும் தேக சோர்வும், அதாவது அவன் சந்தோஷமா இருந்தாலும் சரி சோர்வா இருந்தாலும் சரி, அந்த பளிங்கு வீட்டில் பிரதிபலித்து, ஏன்னா பளிங்கு கல் வந்து கண்ணாடி போல தானே இருக்கும்.
ஆமா.
அப்போ அவன் சோகமா இருந்தாலும் சந்தோஷமா இருந்தாலும் அது அந்த வீட்டுல என்ன பண்ணும், பிரதிபலிக்கும்.
ம்.
பிரதிபலிச்சு வெளியில இருந்து பார்த்தா தெரியும் இல்லையா?
ம். ஆமா.
அது போல இப்ப கண்கள்ல மலர்ச்சி வருது, நாம சந்தோஷமா இருக்கோம்னு வச்சுக்கோயேன், கண்ணு நல்லா மலர்ந்து இருக்கும். சரியா?
ம்.
அதே போல சில நேரத்துல சோர்வடைஞ்சு இருக்கும். அப்போ கண்களில் இட்ட உபநயனங்களில் பிரதிபலித்து புறத்தில் தோன்றுவது போலவும். உபநயனங்கள்னா இப்ப நான் சொன்னேன் இல்லையா, கண்ணாடி.
ம்.
நயனங்கள்னா கண்ணு, உபநயனங்கள்னா கண்ணுக்கு உதவி செய்யக்கூடிய கண்ணாடி.
கண்ணாடி.
சரியா? உபநயனங்கள் பிரதிபலித்து புறத்தில் தோன்றுவது போலவும் சுக துக்கங்களால் ஆன்மாவுக்கு உண்டாகின்ற மகிழ்ச்சியும் தளர்வும். ஒரு செயல் நடக்குது, அந்த செயல் சந்தோஷமான செயல்னா அதை அனுபவிப்பது மனசுதான்.
ம்.
ஆன்மா சந்தோஷமா இருக்கு. ஒரு துக்கமான செய்தி நடக்குது, இல்லை இங்க ஒரு தவறான செய்தி நடக்குது, அதை பார்த்தா வருத்தப்படுறதும் ஆன்மாதான்.
ஆன்மா
அப்போ மனசு முதலானவைகள் எல்லாம் கருவிகளாகத்தான் இருக்கே ஒழிய ஆன்மாதான் எல்லாவற்றையும் அனுபவிக்கிறது.
அனுபவிக்கிறது.
அதைத்தான் ஐயா என்ன சொல்றாருன்னா, ஆன்மாவுக்கு உபகார கருவிகள் இவைகள் எல்லாம்.
ம்.
அப்போ நம்ம இனிமே என்ன சொல்லணும், கொஞ்சம் சந்தோஷமா இருந்தானா இன்னைக்கு மனசு ரொம்ப சந்தோஷமா இருந்ததுப்பா அப்படின்னு சொல்லக்கூடாது. நியாயமா எப்படி சொல்லணும், ஆன்மா சந்தோஷமா இருக்குதுன்னு தான் சொல்லணும்.
ஆன்மா ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஏன்னா உண்மை அதுதான். சரியா?
ம். கடவுளால் சிருஷ்டிக்கப்பட்ட ஜீவர்கள் அநேகர் பசி, தாகம், பயம் முதலியவற்றால் துன்பப்படுகிறது. ஏன்?
அதாவது இது அடுத்த பகுதிக்கு ஐயா போறார். இது வரைக்கும் ஒரு மனித தேகத்தில் இருக்கக்கூடிய ஆன்மா தான் சுக துக்கங்களை எல்லாம் அனுபவிக்குது. மனசோ இல்லை இந்திரியங்களாகிய கண்ணோ காதோ இதெல்லாம் அனுபவிக்கல, ஆன்மா தான் அனுபவிக்குது அப்படின்னு ஐயா சொன்னார். இப்போ அதுக்கடுத்து என்ன கேள்விக்கு போறார் அப்படின்னா, இந்த உலகத்துல நிறைய பேர் இருக்கிறாங்க இல்லையா?
ஆமா.
எல்லாரும் யார் படைச்சது? கடவுள் தான் படைச்சார் இல்லையா?
கடவுள் தான் படைச்சார்.
இப்ப கடவுளை படைச்ச, இப்ப நமக்கு வந்து பசி எடுத்தா நம்மளால சாப்பாடு சாப்பிட்டுக்க முடியும், ஏன்னா அதுக்குண்டான வசதி நம்ம கிட்ட இருக்கு.
ஆமா.
இப்போ ஒரு நோய் வந்ததுன்னு வச்சுக்கோயேன், ஒரு டாக்டர்கிட்ட போய் என்னால காப்பாத்திக்க முடியும். ஆனா நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் பசி வருது, தாகம் வருது, பயம் வருது, இதெல்லாம் அவங்க கஷ்டப்படுறாங்க.
ம்.
ஏன் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வருது.
ம்.
அந்த கேள்வி ஐயா கேட்டு அதுக்கு பதில் கொடுக்கிறார். முன் தேகத்தில் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை விரும்பாமல் கடின சித்தர்களாகி துன்மார்க்கத்தில் நடந்த ஜீவர்கள் ஆதலால் கடவுள் விதித்த அருள் ஆக்கினைப்படி பசி, தாகம், பயம் முதலியவற்றால் மிகவும் துன்பப்படுகின்றார்கள் என்று அறிய வேண்டும். அதாவது என்னன்னா, இந்த பிறவியில ஒருத்தர் பசியால கஷ்டப்படுறார், அவருக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லை, தாகம் குடிக்க தண்ணியால கஷ்டப்படுறார், இல்ல வேற ஏதாவது செயல்களால பயத்தால கஷ்டப்படுறார்.
ம்.
இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, இதுக்கு முன்னாடி அவர் பிறவி எடுத்திருந்தார் இல்லையா?
ஆமா.
அந்த பிறவியில அவர் ஜீவகாருண்ய ஒழுக்கம் இல்லாமல் இருந்தாருங்கிறார் ஐயா. அதனாலதான் அவங்க இந்த பிறவியில கஷ்டப்படுறாங்க. இப்போ போன பிறவியில ஜீவகாருண்ய ஒழுக்கத்தோட இருந்து அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணி இருந்தால் அவங்க இந்த பிறவியில கஷ்டப்பட்டிருக்க மாட்டாங்க.
ம்.
அப்ப போன பிறவியில அவங்க செய்யக்கூடிய இடத்துல இருந்தும் எப்படி இருந்துச்சுன்னா, அவங்களுடைய சித்தம் கடினமான சித்தமா இருந்தது, இரக்கம் இல்லாத மனசோட இருந்தாங்க அப்படின்னு ஐயா சொல்றார். அதான் ஐயா என்ன சொல்றாருன்னா, கடின சித்தர்களாகி துன்மார்க்கத்தில் இருந்தார்கள். ஐயா ஏற்கனவே சொல்றார், சன்மார்க்கம் என்பதும் ஜீவ காருண்யம் என்பதும் ஞான வழி என்பதும் ஒண்ணுதான் அப்படின்றார்.
ஒண்ணு. ம்.
அப்போ யாரு மத்தவங்ககிட்ட தயவோட இருக்காங்களோ அவங்க சன்மார்க்கத்துல இருக்காங்க, மத்தவங்ககிட்ட இரக்கம் இல்லாம இருந்தாங்கன்னா அவங்க துன்மார்க்கத்துல இருக்காங்க. அப்ப இந்த பிறவியில ஒருத்தர் இதனாலதான் கஷ்டப்படுறாங்கன்னா அவங்க போன பிறவியில இரக்கம் இல்லாமல் இருந்தார்கள் அப்படின்னு ஐயா பதில் கொடுக்கிறார்.
இருந்தார்கள். முன்தேகம் உண்டென்பது எப்படி?
இப்போ இத சொல்லியாச்சு. நான் இந்த பிறவியில கஷ்டப்படுறதுக்கு இந்த பிறவியில நடக்கிற சில விஷயங்கள் காரணம் சொன்னா நான் ஏத்துக்கலாம்.
ம்.
போன பிறவியில நடந்ததை காரணம் சொல்றீங்களே, நான் எப்படி எடுத்துக்கிறது? இன்னொன்னு, எனக்கு முன்னால பிறவி உண்டு, என் உடம்பு இருந்துச்சு, நான் எப்படி நம்புறது? இப்ப யாருக்கும் தெரியாதுல்ல.
ஆமா.
இப்போ நான் இந்த பிறவியில பிறந்திருக்கிறேன், எனக்கு உடம்பு இருக்கு, என் பேர் செந்தில், உனக்கு தெரியும், எனக்கு தெரியும். நான் போன பிறவியில யாரா இருந்தேன் எனக்கு தெரியுமா?
தெரியாது.
நான் ஆணா இருந்தனா தெரியாது, பெண்ணா இருந்தனான்னு தெரியாது, என் பேர் என்னன்னு தெரியாது, எங்க அம்மா அப்பா யாருன்னு தெரியாது. ஏன்னா எல்லாம் மறைக்கப்பட்டு விட்டது. அந்த உடம்புல இருந்து உயிர் போன போதே எல்லாம் மறைஞ்சு போச்சு. நான் இந்த பிறவியில புதுசா பிறக்கும்போது எதுவுமே ஞாபகத்துக்கு வரல. அப்ப நீங்க உடம்பு இருக்கு, ஏற்கனவே போன பிறவி இருந்துச்சு, அங்க உடம்பு இருந்துச்சுன்னு சொல்றீங்களே, அது எப்படி அப்படின்னு ஒரு கேள்வி. ஐயா தான் கேள்வி கேட்கிறார்.
ம்.
ஐயாவுடைய அறிவு சாதாரண அறிவு இல்லை. நமக்கெல்லாம் புரியணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த அறிவை பயன்படுத்தி இப்படியெல்லாம் கேள்வியும் பதிலையும் நமக்கு கொடுக்கிறார். இப்போ ஐயா அதுக்கு பதில் கொடுக்கிறார். எப்படி சொல்கிறார்னா, ஒரு வீட்டில் குடிக்கூலி கொடுத்து குடித்தனம் செய்ய வந்த சம்சாரி அதற்கு முன் வேறொரு வீட்டில் குடிக்கூலி கொடுத்து குடித்தனம் செய்திருந்தான் அல்லது.
ம்.
அதாவது என்னன்னா, ஒரு வீட்டில் குடிக்கூலி, இந்த வார்த்தையே புதுசா இருக்கும். குடிக்கூலினா ஒரு வீட்டுல குடியிருக்கிறதுக்கு கூலி கொடுக்கிறது. என்ன ஒண்ணுமில்ல, வாடகை.
வாடகை.
வாடகை ஐயா தூய தமிழ்ல குடிக்கூலி அப்படின்னு சொல்றாரு. இப்ப அப்பாவுக்கு பேர் என்ன தெரியுமா? சம்சாரி. ஏன் அப்பாவுக்கு பேர் சம்சாரினா, எனக்கு மனைவி இருக்கா இல்லையா, நீங்க ரெண்டு பேரும் குழந்தைங்க இருக்கீங்க இல்லையா, அப்ப குடும்பஸ்தனா இருந்தா அவர் பேருக்கு என்ன சொல்லுவாங்கன்னா சம்சாரி அப்படின்னு அவருக்கு ஒரு பேர் உண்டு. சரியா?
ம்.
அப்போ நான் ஏற்கனவே ஒரு வீட்டுல என்ன பண்ணேன், வாடகைக்கு இருந்தேன். இப்ப நம்ம இந்த வீடு தான் நம்ம சொந்தமா வீடு கட்டியிருக்கோம், கரெக்டா?
ஆமா. ம்.
இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணோம், ஒரு வீட்டுல வாடகைக்கு தான் இருந்தோம்.
வாடகைக்கு.
இந்த வீடை கட்டுறதுக்கு முன்னாடி வரைக்கும் வாடகைக்கு தான் இருந்தோம்.
வாடகைக்கு.
அப்போ அதான் ஐயா சொல்றார், ஒரு வீட்டில் குடிக்கூலி கொடுத்து குடித்தனம் செய்ய வந்த சம்சாரி அதற்கு முன் வேறொரு வீட்டில் குடிக்கூலி கொடுத்து குடித்தனம் செய்திருந்தான் அல்லது. அப்போ இந்த வீட்டுல வாடகைக்கு இருக்கிறாங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு வீட்டுல வாடகைக்கு இருந்திருப்பாங்க.
வாடகைக்கு இருந்திருப்பாங்க.
அல்லது வீடு இல்லாமல் குடித்தனம் செய்ய மாட்டான் என்றும். அப்ப வீடு இல்லாம நம்ம ரோட்ல இருப்பாங்க இல்லையே, ஒரு வீடு இல்லைன்னா இன்னொரு வீட்டுல அவங்க வாடகைக்கு தான் இருந்திருப்பாங்க. குடித்தனம் செய்ய மாட்டான் என்றும் இப்போது வந்த வீட்டிலும் கலகம் நேரிட்டால் பின்னும் வேறொரு வீட்டில் குடி போவான் என்றும் அறிவது போல். அப்போ இது நமக்கு சொந்த வீடு, ஒருவேளை இதுவே வாடகை வீடு, இங்க இருக்கிறோம். இந்த வீட்டோட உரிமையாளருக்கும் எனக்கும் சரியா பேச்சுவார்த்தை இல்லை, ஒத்து வரல, இல்ல ஏதோ பிரச்சனை ஆயிடுது. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், இந்த வீட்டை காலி பண்ணிட்டு வேற வீட்டுக்கு போவோம்.
வேற வேற வீட்டுக்கு போவோம்.
அப்ப வீடு இல்லாமையா இருப்போம், வீட்டோட தான் இருப்போம்.
இல்ல.
குடி போவான் என்றும் அறிவது போல் இந்த தேகத்தில் ஆகார கூலி கொடுத்து குடியிருக்க வந்த ஜீவன் இதற்கு முன்னும் வேறொரு தேகத்தில் அந்த கூலியை கொடுத்து ஜீவித்திருந்தான் அல்லது. எப்படி ஒரு வீட்டுல ஒருத்தர் வாடகைக்கு இருக்கிறாங்க அப்படின்னா அந்த வீட்டுல ஏதோ ஒரு பிரச்சனையானா வேற ஒரு வீட்டுக்கு போறாங்களோ, அது போல இந்த உடம்புக்கு ஒரு கூலி கொடுக்குறோம். என்னன்னா ஆகாரம், சாப்பாடு. சாப்பிட்டாதானே உயிர் வாழ முடியும்.
ஆமா.
பையன் என்ன சொல்றாருன்னா, இந்த உடம்புல ஆகார கூலி கொடுத்து குடியிருக்க வந்த ஜீவன், இப்ப உள்ள ஜீவன் இருக்கு இல்லையா, ஆன்மா இருக்கு இல்லையா, சாப்பாடு சாப்பிட்டாதான் அந்த உடம்புல என்ன பண்ணும், ஜீவன் தங்கி இருக்கும்.
ஆமா. ம். ஜீவன் தங்கியிருக்கும்.
இதற்கு முன்னும் வேறொரு தேகத்தில் அந்த கூலியை கொடுத்து ஜீவித்திருந்தான் அல்லது. எப்படி ஒருத்தர் வாடகை வீட்டுல இல்லைன்னா இன்னொரு வீட்டுல வாடகைக்கு இருந்தாங்களோ அது போல இந்த உடம்புக்குள்ள இருக்கிற ஜீவனும் ஏற்கனவே ஒரு வீட்டுல, அதாவது உடம்புலதான் இருந்தது, ஜீவித்திருந்தான் அல்லது தேகம் இல்லாமல் ஜீவித்திருக்க மாட்டான் என்றும்.
ம். இருந்தான்.
ஏன்னா உடம்பு இல்லாம ஆன்மா செயல்படாது. ஆன்மா செயல்படணும் அப்படின்னா அதற்கு உடம்பு வேணும். இந்த உடம்பை விட்டு ஆன்மா போயிடுச்சு, உயிர் போயிடுச்சுன்னா அது திரும்ப ஜடமா மாறிடும். திரும்ப அது எப்ப காரியப்படும்னா நம்ம உடம்புக்குள்ள வந்தாதான் அது காரியப்படும். அதான் ஐயா சொல்றார், இந்த தேகத்திலும் கலகம் நேரிட்டால் பின்னும் வேறொரு தேகத்தில் குடி போவான் என்றும். இந்த இடத்துல கலகம்னா மரணம். இப்ப இந்த உடம்புல இருக்கிறேன், நம்மளாம் சன்மார்க்கத்துல இருக்கோம், மரணத்தை ஜெயிக்கணும். ஒருவேளை மரணம் அடைஞ்சிட்டா என்ன ஆகும்? அடுத்த பிறவி நமக்கு நிச்சயமா உண்டு.
போயிடும்.
ஐயா அடுத்த பிறவி நிச்சயமா உண்டுங்கிறார். மரணமில்லா பெருவாழ்வை பெறுகின்ற வரையில் இந்த உடம்பு நஷ்டம் அடைஞ்சிட்டா அடுத்த பிறவி சத்தியமாக உண்டு, அறிய வேண்டும். ஆதலால் முன்னும் பின்னும் ஜீவர்களுக்கு தேகங்கள் நேரிடும் என்று அறிய வேண்டும். எவ்வளவு அழகா ஐயா ஒரு வீட்டை வாடகைக்கு இருக்கிறத எடுத்துக்காட்டா காமிச்சு நமக்கு முன்பிறவி உண்டு, இதுக்கு முன்னாடியும் நம்ம இருந்திருக்கிறோம் அப்படின்னு நமக்கு சொல்றாரு.
ம். ம்.
சரியா?
ஆ. ஜீவர்கள் முன்தேகத்தில் செய்த பாவகர்மங்கள் இந்த தேகத்திலும் வரும் என்பது எப்படி?
இப்போ முதல் 11வது கேள்வி என்ன? ஒருத்தர் இந்த பிறவியில பசியால கஷ்டப்படுறாங்கன்னா அவங்க போன பிறவியில ஜீவகாருண்ய ஒழுக்கம் இல்லாம இருந்தாங்கன்னு ஐயா சொன்னார்.
இல்லாம இருந்திருப்பாங்க. ஆமா.
சரியா?
ம்.
இப்ப அதுக்குதான் கேள்வி வருது.
ம்.
ஜீவர்கள் முன் தேகத்தில் செய்த பாப கர்மங்கள் இந்த தேகத்திலும் வரும் என்பது எப்படி? சரிங்க, நான் இந்த பிறவியில இந்த உடம்போட இருந்தேன், போன பிறவியில ஒரு உடம்போட இருந்தேன், சரி அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனா அப்ப செஞ்சதுதான் இப்ப வருதுன்னு எப்படி நீங்க சொல்றீங்க? அந்த கர்ம வினைகள் எப்படி வருதுன்னு சொல்றீங்க அப்படின்னு ஐயா ஒரு கேள்வி எழுப்பி அதற்கு பதில் கொடுக்கிறார். ஒரு சம்சாரி முன் குடித்தனம் செய்திருந்த வீட்டில் தன் தலைவன் கட்டளைப்படி நடவாமல் துன்மார்க்கர்களை வருவித்து அவர்களோடு கூடி பழகியிருந்தானால் அந்த சம்சாரி அந்த வீட்டை விட்டு வேறொரு வீட்டில் குடிவந்த காலத்திலும் அந்த துன்மார்க்கர்கள் இந்த வீட்டிலும் வந்து அவனுடன் பழக்கம் செய்வார்கள். அதுபோல் ஒரு ஜீவன் முன் குடியிருந்த தேகத்தில் கடவுள் கட்டளைப்படி நடவாமல் துன்மார்க்கத்தால் பாவ கர்மங்களை விரும்பி செய்திருந்தானால் அந்த ஜீவன் வேறொரு தேகத்தில் வந்தபோதும் அந்த பாவ கர்மங்கள் இப்போது வந்த தேகத்திலும் வந்து அந்த சீவனை சேரும் என்று அறிய வேண்டும். அதே வீட்டுக்கு தான் ஐயா என்ன பண்றார், எடுத்துக்காட்டா எடுத்துட்டு வர்றார். ஒரு வீட்டுல நான் குடும்பம் இருக்கிறேன், வாடகைக்கு இருக்கேன்னு வச்சுப்போமே, அந்த வீட்டுக்கு தலைவன் யாரு? அந்த வீட்டோட உரிமையாளர். அவர் சொல்றபடிதான் நான் கேட்கணும். நான் வீட்டுல குடியிருக்க தான் செய்யறேன், குடியிருக்கிறதுக்கு வாடகை கொடுக்குறேனே ஒழிய என் விருப்பத்துக்கு எல்லாத்தையும் அந்த வீட்டுல நான் வந்து ஒரு வாடகை வீட்டுல இருக்கிறோம், இந்த செவரு சரியில்லை இடிச்சுட்டு இப்படி வை அப்படின்னு நான் மாத்தி வைக்க முடியுமா?
ம். ம்.
முடியாது. அப்போ நான் எது செய்வதா இருந்தாலும் அந்த வீட்டோட உரிமையாளர்கிட்ட அனுமதி வாங்கி தான் செய்ய முடியும்.
ம்.
அந்த வீட்டு சுவத்துல ஒரு ஆணி அடிக்கிறதா இருந்தா கூட என்ன பண்ண முடியும்? நாளைக்கு ஹவுஸ் ஓனர் வந்து கேள்வி கேட்பார், யாரை கேட்டுங்க நீங்க ஆணி அடிச்சீங்க அப்படின்னு கேள்வி கேட்பார். அப்போ அந்த வீட்டின் உரிமையாளர்கிட்ட அனுமதி வாங்கி அவர் என்ன ரூல்ஸ் சொல்லியிருக்கிறாரோ அதன்படிதான் நான் இருக்கணும். அதுக்கு ஐயா சொல்றார், ஒரு சம்சாரி முன் குடித்தனம் செய்திருந்த வீட்டில் தன் தலைவன் கட்டளைப்படி நடவாமல், யாரு ஹவுஸ் ஓனர் கட்டளைப்படி நடவாமல் துன்மார்க்கர்களை வருவித்து. ஹவுஸ் ஓனர் என்ன சொல்றாருன்னா, ஏங்க நீங்க குடும்பத்துக்கு வந்திருக்கிறீங்க, இருங்க, உங்களை பார்க்க வர்றவங்க நல்லவங்களா இருக்கணும், கெட்டவங்க எல்லாம் வரக்கூடாதுங்க, சும்மா சண்டை போடுறவங்க அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் வரக்கூடாதுங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா நான் என்ன பண்றேன், அவங்களெல்லாம் வீட்டுக்கு வர வைக்கிறேன். துன்மார்க்களை வரவேற்று அவர்களோடு கூடி பழகியிருந்தான் ஆனால் அந்த சம்சாரி அந்த வீட்டை விட்டு வேறொரு வீட்டில் குடி வந்த போது, இப்ப நம்ம ஒரு வீட்டுல வாடகைக்கு இருக்கோம், இப்ப அப்பா இருக்க வாடகைக்கு இருந்தேன்னு வச்சுக்கோ, ஏன் அப்பாவுக்கு கெட்டவங்களோட தொடர்பு இருந்திருக்கும்னு வச்சுக்கோ. ஹவுஸ் ஓனர் சொல்றாரு, ஏங்க அவங்க எல்லாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. அதெல்லாம் கேட்க முடியாதுங்க அப்படிங்கிற. அப்ப நீங்க வீடை காலி பண்ணிக்கிங்கிறார். சரி, நான் என்ன பண்றேன், வீடை காலி பண்ணிட்டேன். காலி பண்ணி வேறொரு வீட்டுக்கு போறேன். வேறொரு வீட்டுக்கு நான் போனாலும் என்கிட்ட பழகினவங்க எல்லாம் வரத்தானே செய்வாங்க.
ம். ஆமா.
வீடு மாறினா அவங்க வராமையா இருக்க போறாங்க, அவங்க வருவாங்க.
ம்.
அப்ப நம்ம ஒரு வீட்டுல இருக்கோம், அந்த வீட்டுக்கு எப்படி நம்மளை பாக்குறதுக்கெல்லாம் வந்தாங்களோ, நம்ம அந்த வீட்டுல இருந்து மாறி வேற ஒரு வீட்டுக்கு போனாலும் அவங்க எல்லாம் வருவாங்க.
ம்.
அதுபோல ஒரு ஜீவன் முன் குடியிருந்த தேகத்தில், அதுபோல இந்த ஆன்மா ஏற்கனவே ஒரு உடம்புல இருந்துச்சு இல்லையா?
ம். ஆமா.
அப்போ கடவுள் கட்டளைப்படி நடவாமல் இந்த வீட்டுக்கு ஒரு மனுஷன் உரிமையாளர், நமக்கு யார் உரிமையாளர்?
ம். ஆ. கடவுள்.
கடவுள். நம்ம இங்க வாழ்றோம் அப்படின்னா கடவுளுடைய கட்டளைப்படிதான் நடக்கணும்.
ம்.
நமக்கு இறைவன் ஒரு சின்ன சுதந்திரம் கொடுத்திருக்கிறார். அந்த சுதந்திரம் எதுக்கு அற்ப சுதந்திரம் கொடுத்திருக்காருன்னு ஐயா சொன்னார்.
ம்.
அற்ப சுதந்திரம் எதுக்குன்னா, ஜீவகாருண்ய ஒழுக்கத்தோடு நடக்கிறதுக்கு தான் அந்த அற்ப சுதந்திரம் வழங்கப்பட்டது. நம்ம மனம் போன போக்குல ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடுறதுக்கோ, கடின சித்தர்களா இருக்கிறதுக்கோ, பாவ காரியங்கள் செய்வதற்கோ நமக்கு அற்ப சுதந்திரமோ, அந்த அற்ப சுதந்திரத்தை அடிப்படையாக வைத்து வரக்கூடிய அற்ப அறிவோ இறைவனுடைய அருளால், அருள் சக்தியால் நமக்கு வழங்கப்படவில்லை. ஆனால் நாம் தவறுதலாக அந்த அற்ப சுதந்திரத்தை பயன்படுத்தி அற்ப அறிவை கொண்டு பாவகாரியங்கள் செய்கின்ற பொழுது, அந்த உடம்பை விட்டு உயிர் போகின்ற பொழுது, அடுத்த பிறவியை நாம் எடுக்கின்ற பொழுது அந்த பாவகாரியங்களுக்கு உண்டான பலன்கள், பிரதிபலன்கள் நிச்சயமாக வந்து சேரும். அப்போ ஒரு பிறவியில் ஒரு மனிதர் பிறர் கஷ்டப்படுகின்ற பொழுது அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய இடத்தில் இருந்தும் உதவினே இல்லை, அது கடமை. ஒருத்தர் பசியோடு ஒரு ஜீவன் வாடுகிறார், பிணியோடு ஒரு ஜீவன் வாடுகிறார், பயத்தால் ஒரு ஜீவன் கஷ்டப்படுகிறார், ஒருத்தர் வறுமையால் ஒருத்தர் கஷ்டப்படுகிறார் என்று சொன்னால் அவர்களை அந்த ஆபத்துகளிலிருந்து நீக்கக்கூடிய சுதந்திரமும், சுதந்திரம்னா வசதி வாய்ப்பு எனக்கு இருந்தும் நான் செய்யாமல் இருப்பேன் என்று சொன்னால் அது கடவுளின் கட்டளைக்கு எதிராக நடந்தது என்று பொருள். அப்படி கடவுள் கட்டளைக்கு எதிராக நடந்தால் நான் இந்த பிறவியிலும் பசியால், பிணியால், பயத்தால், தாகத்தால், எளிமையால், கொலையால் நிச்சயமாக கஷ்டப்படுவேன். அதற்கு ஒரு வீட்டில் குடியிருக்கின்ற பொழுது அந்த வீட்டுல நம்ம பார்க்கறதுக்கு எப்படி வர்றவங்கெல்லாம் அந்த வீட்டுல இருந்து காலி பண்ணி நான் வேறொரு வீட்டுக்கு போனாலும் வருவாங்களோ, அதுபோல செய்த கர்ம வினைகள் அதற்குண்டான பணத்தை கொடுத்தே தீரும். கர்ம வினைகளிலிருந்து ஒருவராலும் தப்பிக்க இயலாது. கர்ம வினைகளிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்று சொன்னால் இறைவனுடைய அருளை பூரணமாக பெற்றவர்களால் மட்டுமே முடியும். மற்றவர்கள் அனைவருக்கும் மனம் முதலான கரணங்கள் கொடுக்கின்ற பரிசுகளான இந்த கர்ம வினைகள் இருக்கின்ற வரையில் அவரவர் செய்த பாவ காரியங்களும் புண்ணிய காரியங்களும் நிச்சயமாக தொடரும். ஆதலால் ஒரு ஜீவன் வேறொரு தேகத்தில் வந்த போதும் அந்த பாவ கர்மங்கள் இந்த தேகத்திலும் வந்து அந்த ஜீவனை சேரும் என்று அறிய வேண்டும் அப்படின்னு ஐயா சொல்றார். அப்ப என்ன சொல்ல வர்றார் ஐயா?
இப்ப நீ இருக்கிற இல்லையா, நீ இருக்கும்போது என்ன பண்ணணும்?
ம்.
ஜீவகாருண்ய ஒழுக்கத்தோட இருக்கணும்.
ஜீவகாருண்யத்தோடு இருக்கணும். ம்.
ஒருத்தர் பசின்னு வருதுன்னு சொன்னாங்க, நம்மளாம் அப்படிதான் இருக்கிறோம்.
ம்.
இருந்தாலும் இன்னும் அதிகமா செய்யணும். ஐயா என்ன சொல்றார்? நாம சம்பாதிக்கிற சம்பாத்தியத்துல நம்ம குடும்பத்துக்கு தேவையான செலவை கொஞ்சம் சுருக்கிக்கிட்டு அதுல இருந்து வரக்கூடிய காசை வச்சு மற்ற உயிர்களின் ஜீவகாருண்ய செயலை நாம் செய்ய வேண்டும்.
ம்.
வெறும் வாயிலேயே சொல்லிக்கிட்டு இருக்க கூடாது.
ம்.
ஜீவகாருண்யம் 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 வாயிலேயே சொல்லிக்கிட்டு இருக்க கூடாது.
வாயில சொல்லக்கூடாது.
மனசால வருத்தப்படணும். பிற உயிர்கள் கஷ்டப்படுறதை பார்த்து, அப்படி கஷ்டப்படுறதை பார்த்து வருத்தப்பட்டு நம்ம என்ன பண்ணணும்? அவங்களுக்கு உதவிகள் பண்ணணும்.
செய்யணும்.
அப்படி பண்ணாதான் மனசு என்னாகும்? நெகிழ்ச்சி அடையும், உருக்கம் அடையும், பக்தி வரும். இறைவனுடைய அருளை பெறணும் அப்படின்னா ஜீவகாருண்ய ஒழுக்கத்தால் தான் பெற முடியும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு சகோதரன் காஞ்சிபுரத்திலிருந்து செந்தில்,
பெற முடியும் காஞ்சிபுரத்திலிருந்து அருள் சிவம். பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம் அபயம்.
ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம் அபயம். நன்றி, வந்தனம்.
நன்றி, வந்தனம்.